ஓம் சாய் சிவ சக்தி ரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பலன் 23/2/2024 ஆண்டு மாசி 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் ஆயிலியம் இரவு 7:25 வரை, பிறகு மகம். திதி வளர்பிறை சதுர்த்தசி மதியம் 3:34 வரை, பிறகு பௌர்ணமி. இரவு 7:25 வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிகிறது. அது முதல் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஸ்ரீ நரசிம்ம சதுர்த்தசி இன்றைய விசேஷம். நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. ராசி வாரியாக பார்ப்போம். மேச ராசிக்கு இன்று குடும்பம், தொழில் சிந்தனைகள், வாகனம் வாங்க பழுது பார்க்க சிந்தனைகள் ஏற்படும். வேலையில் கடின உழைப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வருமானமும் ஏற்படும். ரிஷப ராசிக்கு நல்ல முயற்சிகள் இன்று ஜெயமாக உள்ள அமைப்பு. தொழிலில் சீரான வருமானம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் உண்டு. மிதுன ராசி தொழிலில் வருமானமும் நல்ல இணக்கமான போக்கும் இருக்கும். உணவு, அதாவது திரவ வடிவ ஜூஸ் போன்ற உணவுத்துறை செய்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மேன்மை உண்டு. கடகம் அஷ்டம சனி. வாகனம் சம்பந்த தொழில் புரிபவர்களுக்கு நல்ல மேன்மை உண்டு. என்றாலும் கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வாக்குவாதத்தை தவிர்த்தல் நலம். தொழிலில் கவனமாக செய்ய வேண்டிய காலகட்டாயம் இன்று. சிம்மராசி தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். கண்டகச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். செய்தொழிலில் மேன்மை உண்டு. சுப செலவுகள் உண்டு. மாலை 7:30 மணிக்கு மேல் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அப்போ கடகமும் சிம்மமும் காலபைரவரை வழிபட வேண்டும். கடகத்துக்கு அஷ்டமச்சனி, சிம்மத்துக்கு கண்டகச்சனி. அடுத்து கன்னிராசி இன்று வேலை தொழிலில் கடின முயற்சி தேவைப்படும். லாபங்கள் உண்டு. மாலையில் சுப செலவு செய்ய சந்தர்ப்பங்கள் உண்டு. துலாம் ராசி செய்தொழிலில் சிறப்பும் நல்ல லாபமும் உண்டு. சுகமான எண்ணங்கள் இன்று உண்டு. விருச்சிக ராசி இன்று முயற்சி கைகூடும். மாலை முதல் தொழில் வருமானம் சிறக்கும். பயணங்களில் கவனம் வேண்டும். என்றால் அர்த்தாஷ்டமக சனி, அதாவது அஷ்டம சனியில் பாதி ராசியை சூரியன் சனி சேர்ந்து பார்க்கிறார். புதன் இருப்பதால் சிறிது கடுமை குறையுமே ஒழிய சூரியன் சனி கடுமையாக இருக்கிறார். ஆகவே வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் வேண்டும்.
தனுசு ராசி இன்று இரவு 7:25 அந்த மனதை அலைக்கழித்த சந்திராசிரமம் முடிகிறது. பேச்சில் கடுமைகளை குறைத்து கொள்ள வேண்டும். விடாமுயற்சியுடன் பணியாற்றி லாபத்தை கிடைக்கப்படலாம். மாலை தெய்வ தரிசனம் உண்டு. ஏதாவது கோவிலுக்கு செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மகர ராசி இன்று கலகலப்பு உற்சாகம் உண்டு. ஜென்மச்சனி நீங்கிய நிலையில் பாதச்சனியாக இரண்டாம் இடத்தில் சனி மட்டும் இருந்தால் ஒரு பலன், சூரியனோடு இணைந்தால் சற்று கடுமை கூடும். ஆகவே வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனம். பாக்கிகள் கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் பிற்காலத்தில் வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்காது என்பது உண்மையான சமாச்சாரம். மாலையில் சிறு தூர பயணங்கள் உண்டு. கும்பம் ஜென்மச்சனி. குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக, குடும்ப ஒற்றுமையை நாம் பேணி காக்க வேண்டும். தொழிலையும் வருமானத்தையும் விடாத முயற்சி கண்டிப்பாக வேணும். குடும்பத்தில் அனுசரித்து போக வேண்டும். ஜென்மச்சனி காலம். சூரியன் சனி மட்டும் அங்கே இருந்தால் ஒரு பலன், சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது மிக கடுமையான பலன். தேக ஆரோக்கியத்தை கவனம் செலுத்த வேண்டும். நீங்களும் தன்வந்திரி பகவானை வழிபட்டுக் கொள்ளலாம். மீனம் வருமானம் உண்டு. குழந்தைகளால் மேன்மை உண்டு. மாலை முதல் குடும்பத்தில் அளவுக்கு அதிகமான சந்தோஷ அனுபவங்கள் கண்டிப்பாக உண்டு. விட்டு கொடுக்கும் பட்சத்தில் சந்திரன் 6ஆம் இடம் மாலை முதல் வருகிறார் 7 மணிக்கு மேலே. அப்போ விட்டு கொடுக்குற முயற்சியில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது. ஜோதிடம் வந்து மகா அற்புதமானது. அதை புரிந்து கொண்டால் மிக வசீகரமானது இந்த ஜோதிடம். அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இன்று ஒரு ஜோதிட செய்தி. காலசர்ப்ப தோஷம். ராகு கேதுகளுக்கு இடையிலே கிரகங்கள் அமைந்து விட்டாலே அது எந்தவித ஆய்வுமின்றி காலசர்ப்ப தோஷம் என்று கூறுகிறார்கள். இது ஜோதிட சாஸ்திரத்துக்கு புறமானதுங்க. எப்போ சர்ப்பங்கள் தோஷம் செய்யும்னா, சனி செவ்வாய் ராகு அவர்களுடன் ராகு கேதுக்கள் இணைந்து கெடுதலான அமைப்பில் இருக்கும்போது மட்டும் தசாபுத்திகள் வந்தால் மட்டுமே அந்த கெடுதலை செய்யும். இப்போ ராகு கேதுகளுக்குள்ள எந்த கிரகம் இருந்தாலும் ராகு கேதுக்குள்ள டச் இல்லை என்றால் அங்கே வந்து ராகு கேதுகளுக்கு கடுமையான பலன்களை செய்ய வேலை இல்லை. அப்படி இருக்கிற ஜாதகத்தில் குரு போன்ற சுபக்கிரகங்கள் பார்த்து விட்டால் இவர்கள் தோஷம் என்று சொல்வார்கள், அங்கே யோகமாக இருக்கும். ஆகவே காலசர்ப்ப தோஷம் என்று கண்டிப்பாக ஒன்று இல்லவே இல்லை என்பதை இங்கே ஆணித்தரமாக குறிப்பிட விரும்புகிறேன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.